கும்பராசி காலபுருஷனுக்கு 11, காலபுருஷனுக்கு லாபாதிபதி, காலபுருஷனுக்கு மிக முக்கியமான ஈஸ்வரனுடைய ராசி. காலபுருஷனுக்கு கும்பராசி நேயர்களுக்கு குழப்படியான ராசி, மென்டலான ராசி, மிகையான ராசி, புனிதமான ராசி, புரியுதலுக்குரிய ராசி, புலம்பக்கூடிய ராசி. பார்த்து வியக்காதே உன் லட்சியங்களை கண்டு உடனே வெற்றி பயணத்தை தொடங்கு. நான் வெற்றியாளன் என்று முழங்கு. இல்லாவிட்டால் நீ விலங்காக கூட மாறிவிடுவாய். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு ஒரு நாளைக்கு 38 போன் வருது, 40 போன் வருது. கும்பராசி கும்பராசி கும்பராசி. அட என்னையா இருக்குது கும்பராசி குருவே சொல்லுங்களே. கேட்காத நேயர்கள் இல்லை. அனைவருடைய பாதத்தை தொட்டு வணங்குகின்றேன். கடந்த காலத்துல புலம்புனது, அழுதது, பெயர்ந்தது, எழுந்தது, தோத்தது எல்லாத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி படிக்கட்டு கும்பராசிக்கு மிக மிக அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் கொஞ்சம் நகர்ந்து மீனத்துக்கு செல்கின்றார். மீனத்துக்கு செல்லுவிட்டால் உங்க ராசிக்கு 2ல போயிட்டார். அப்பா, வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா என்ன செய்வோம்? வீட்டுக்காரம்மா என்னப்பா, அம்மா இருந்தா அம்மா கொஞ்சம் சூடாக காப்பி கொடு, வீட்டுக்காரர் இருந்தால் அம்மா கொஞ்சம் டீ கொடு. ஆனால் நம்ம என்ன செய்வோம்? வந்தோன்னா ஷர்ட் எடுத்து தான் கழட்டி ஆங்கரில் போட போகிறோம். அந்த மாதிரி கவலை என்ற, கஷ்டம் என்ற, துன்பம் என்ற, துயரம் என்ற, வேதனை என்ற சட்டையை கழட்டி ஆங்கரில் போட்டால் மட்டும் பத்தாது, நைட்டில் என்னமோ பவுடர்லாம் சொல்லுவீங்களே, போட்டு முக்கி எடுத்துருங்க, முக்கி எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு காலையில், காலைங்கிறது என்ன? மார்ச் 30. அந்த மார்ச் 30 என்ற காலையில் எழுந்து கனிவுடன், தெளிவுடன், சிறப்புடன், எழிலுடன் இருந்து சிந்திக்க தொடங்குங்கள். உங்கள் வேலையெல்லாம் வெற்றியாக முடியும். கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, வாழ்த்துக்கள். கண்ட கால 5 வருடம் உங்களுக்கு கண்ணீர் இல்லை, இரத்த கண்ணீர், இரத்த கண்ணீர் இல்லை, உடம்பே போயிடுச்சு. 24 ஹவர்ஸும் உங்க கழுத்துக்கும் ஃபேனுக்கும் தூக்கு கயிறு ரெடியா இருந்துகிட்டே இருந்திருக்கும், தூக்குனாங்கயிறு இருந்துகிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சிரமத்துல இருந்து இப்ப என்ன பண்றீங்க? ஜாலியா காலில் தாக்கி போட்டு காலையில எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு வேண்டிய இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு உங்களுடைய வியாபாரத்தை, உங்களுடைய வாணிபத்தை, உங்களுடைய வெளிநாட்டு பயணத்தை, உங்களுடைய பிஸ்னஸை, உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை, உங்களுடைய திருமணத்தை, உங்களுடைய தொழிலினுடைய வன்மையை எல்லாத்தையும் தூள் தூளாக ஆக்கிக்கிட்டு வெற்றி நடை போவதற்கான ஆண்டு 2025 என்பது உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று நேயர்களுக்கு சந்தோஷமா சொல்லுகின்றேன். உங்க ராசிக்கு 2ல போயிடுறாரு சனீஸ்வரர். உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் தானே, உங்க ராசிநாதன் 2க்கு போயிடுறாரு. அப்ப 2ஆம் இடம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான்.
அப்போ சனி பயிற்சி உங்களுக்கு 2க்கு போயிடாரு. அதாவது 2க்கு 3 6 8ன்னா சொல்லியிருக்கிறீங்களே சுவாமிஜி, ஆனால் ஏன் 2க்கு மட்டும் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, உங்க ராசி ரெண்டாவது ராசி, உங்க ராசி ரெண்டாவது ராசியா இருக்கிறதுனால உங்க குழந்தைய கெடுக்க மாட்டார். அதனால உங்களுக்கு ஒரு சிறப்பான இந்த பயிற்சி சனி பயிற்சி உண்டு. அடுத்தது குரு பயிற்சி. உங்களுடைய குரு பயிற்சியும் உங்களுக்கு உங்க ராசிக்கு கண்டிப்பா 4க்கு இருக்கார். உங்க ராசிக்கு 4ல குரு இருக்கிறார். அப்ப 4ங்கிறது சுகாதிபதி, 4ங்கிறது மதிப்பு, மதிப்புக்குரிய இடம், வணக்கத்துக்குரிய இடம், வாழ்த்துக்குரிய இடம். அதனால கண்டிப்பாக உங்களுடைய குரு முதல்ல இருக்கக்கூடிய மே மாசம் வரையும் ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5க்கு போயிடாரு. உங்களுடைய ராசிக்கு 5க்கு மட்டும் போகல, என்ன பண்றாரு? மிக மிக பக்க பலமாக இருந்து 9ஆம் பார்வையை பார்க்கின்றார். குரு பார்த்தால் கோடி, உடனே சொல்லுவீங்களே நன்மைன்னு, நன்மை அல்ல. குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி என்பதை மனதில் திடமாக வைத்துக் கொள்ளுங்கள். உதவி பண்ணாட்டி உத்தரம் பண்ணாதையா, உதவி பண்ணாட்டி உத்தரம் பண்ணாத, ஏயா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற? அதனாலதான் குரு உங்களை என்ன பண்றாரு? குரு பலமும் ஸ்ட்ராங்கா இருக்காரு, சனி பயிற்சியும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. இதையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு ஸ்ட்ராங்கா வர்றாரு. யார் தெரியுமா? உங்க அண்ணன். உங்களுக்கு எல்லாத்தையும், உங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய போக ராகு எங்க வர்றாரு? கும்பத்துக்கு வருகிறார். ராகு கேது பயிற்சியிலையும் கும்பத்துக்கு வருகிறார், உங்க வீட்டுக்கு வர்றார் சார். சார், சனியும் ராகுவும் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. குருவும் சந்திரனும் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. சூரியனும் சந்திரனையும் எந்த தசபத்திலும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய லக்னம், உங்களுடைய ராசி, உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய கேந்திராதிபதி, உங்களுடைய திரிகோணாதிபதி, இதெல்லாம் பார்த்து கணக்கீடு செய்து கொண்டால் கும்பராசி நேயர்களுக்கு 2025 பிற்பகுதி. எப்படி பிற்பகுதி? 3 மாசத்துக்கு அடுத்ததாங்க பிற்பகுதி. நீங்க உடனே 6 மாசம்னு போயிடாதீங்க. 3 மாசத்துக்கு அடுத்து முத்தான முத்தான வாழ்க்கை உங்களை வளம் காட்ட வருகின்றது. மாற்று கருத்து அல்ல. பெட்ரோல் பங்கு, மரங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம், எல்லா மரமும் உயர்வான தேக்கு மரம். அதுக்காக கருங்காலி போயிடாதீங்க. கருங்காலி போனால் எங்கே போயிடணும் தெரியுமில்ல? கருங்காலி உயர்வான மரம்னா கருங்காலி போயிடாதீங்க. தேக்கு மரம், எல்லா மரங்களுக்கு உரியவர் அதிபதி நீங்கள் தான். மலைக்கு அதிபதி நீங்கள் தான், விவசாயத்துக்கு அதிபதி நீங்கள் தான், கோபுர கலசம் பாப விமோசனம் அதுக்கு அதிபதி நீங்கள் தான், உதவிக்கு அதிபதி நீங்கள் தான், நட்புக்கு அதிபதி நீங்கள் தான், செல்வத்துக்கு அதிபதி நீங்கள் தான். ஆக மொத்தம் கண்டிப்பாக இந்த 2025 5 வருஷம் பட்ட எல்லா கஷ்டமும் நீங்கி ஒரு புனர்ஜென்மம் எடுக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி.
கொஞ்சம் கருப்பு, கொஞ்சம் ப்ளூ கலர், அந்த மாதிரி கலர்களை, வெந்நீர் கலர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது யோக பலனை கொடுக்கும். உங்களுக்கு உரிய நம்பர் வந்து 6. உச்ச நம்பரே உங்களுக்கு 6 தான். உங்களுடைய பாக்கியத்தை கொடுக்கிற நம்பரே 6 தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4க்கு 9க்குரியவர் சுகாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிரன், அவருடைய நம்பர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ கும்பராசி குருபலம் வரும் பொழுது சுக்கிர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில சனி புத்தி, புதன் திசையில சனி புத்தி, புதன் திசையில சுக்கிர புத்தி எல்லாம் வந்தா ராஜ யோகம் என்பது கும்பராசிக்குத்தான் என்பதில் மாற்று கருத்து அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தம் கும்பராசி நேயர்களுக்கு இந்த 7.5 வருஷத்துல இனிமேல் வரக்கூடியது பொங்கு சனி. அப்ப அந்த பொங்கு சனிக்கு திருக்கொள்ளிக்காடு தயவு செய்து போங்க. வயசை பார்த்துக்கங்க. மேக்சிமம் பொங்கு சனி மூன்றாவது, முதல் சுற்றுனா கஷ்டம், ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்றுக்காரவங்க திருக்கொள்ளிக்காடு. கொல்லின்னா நெருப்புன்னு நம்ம சொல்லுவோம் கிராமத்துல. அந்த கொல்லிக்கட்டை இடுறாங்க கூட சொல்றாங்க. மாதிரி அருள்மிகு அக்னீஸ்வரர் இருக்கிறார் சிவன் கோயில்ல, பாடல்பட்ட திருத்தலம். அந்த திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் மங்களநாதரா இருக்கிறார். மகத்தான வெற்றி வகை சூடி மங்களநாதரா சமேதரா இருக்கக்கூடிய அந்த சனி ஈஸ்வரருக்கு வேண்டிய விளக்குகள், தீபாரணைகள், சாந்திகள், சாங்கிகள் எல்லாம் பண்ணி அவரை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்களோட இருப்பார். ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா என்ற அவருடைய திருவடியை வணங்கி கும்பராசி நேயர்களுக்கு குதூகூலமான ஒரு புனர்ஜென்ம வாழ்க்கை இனிமேல் ஆரம்பிக்க போகும் என்பதால் ஒரு நிதர்சனமான உண்மை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்த்துக்கள் கும்பராசிக்காரர்கள்.